Jananayagan படத்துக்கு censor சர்டிஃபிகேட் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறதுனால படத்துடைய ரிலீஸ் தேதி அப்படியே தள்ளி போயிட்டு இருந்தது. இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனே முன் வந்து இந்த படத்துடைய ரிலீஸ் தேதியை தள்ளி போக வைக்கிறதுக்கான சான்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக இப்போ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். So welcome to Info three sixty six. Jananayagan படத்துக்கான censor issue இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் jananayagan படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் சைட்ல இருந்து நாங்கள் ஆல்ரெடி ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், ஆனால் அந்த டேட்ல ரிலீஸ் பண்ணாதனால இப்போ வரைக்கும் எங்களுக்கு லாஸ் ஆயிட்டு இருக்குது. ஸோ சீக்கிரமா வந்து எங்களுக்கு censor சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி படத்துடைய ப்ரொடக்ஷன் சைடில் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நீங்கள் வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்காகவெல்லாம் எங்களால் சீக்கிரமாக censor சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது, எங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து ரீசென்சாருக்கு அனுப்பியிருக்கோம், அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சட்டப்படி போய் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி censor போர்டு ஒரு பக்கம் அவங்க சைடில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ வரைக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் போயிட்டு தான் இருக்குது. முதல்ல jananayagan படத்துடைய டீம் எதனால இவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும், ஏன் இப்படி அவசரப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று, ரிலீஸ் டேட்டை ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி இப்போ அவங்களுக்கு வந்து லாஸ் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு அவங்க சைடில் சொல்றாங்க. அண்ட் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சு தான் படத்தை ரிலீஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ இல்லை செகண்ட் வீக்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா election commission வந்து எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்தல் விதிமுறைகள் எல்லாமே அமலுக்கு வந்துடும். அப்படி அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பவர் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால அந்த டைம்ல எலெக்ஷன் கமிஷனே முன்னாடி வந்து இப்போ படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அப்போ எலெக்ஷன் கமிஷனே முன்னாடி வந்து இந்த மாதிரி jananayagan படத்துல விஜய் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு, ஸோ அவர் வந்து தேர்தலில் நிற்கிறாரு, அதனால இந்த டைம்ல நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட வைக்கிற மாதிரி மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணக்கூடாது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த டைமில் எலெக்ஷன் கமிஷனே முன்னாடி வந்து இந்த ரிலீஸ் டேட்டை தள்ளி போக வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, அதுக்கான உரிமையும் இருக்குது. ஸோ அதனால தான் jananayagan படத்துடைய டீம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணால் பண்ணதான், அப்படி இல்லை அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் jananayagan படத்துடைய டீமுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்துக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும் censor சர்டிஃபிகேட் கொடுக்கல. இப்போ அஞ்சாம் தேதி வந்துட்டு இதுக்கப்புறம் ரீசென்சாருக்கு அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, நம்ம இப்போ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தான் அவங்க சென்னை ஹைகோர்ட்ல போயிட்டு உடனே ஒரு அவசர வழக்கு வந்து தொடர்றாங்க. அதாவது எங்களுக்கு சீக்கிரமாக censor சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணிடுறாங்க. ஸோ அதை விசாரித்த நீதிபதி என்ன பண்ணுறாங்க, ரீசென்சாருக்கான இதை வந்து தடை விதிச்சுட்டு சீக்கிரமாக jananayagan படத்துடைய டீமுக்கு வந்து censor சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துட்றாரு. ஸோ உடனே censor போர்டு வந்து அதை எதிர்த்து ஒரு மேல்முறையீட்டு மனு கொடுக்குறாங்க. ஸோ தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புக்கே வந்து தடை விதிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு திரும்ப சென்னை ஹைகோர்ட்டுக்கே வந்துருச்சு. ஸோ இது சம்பந்தமான வழக்கு விசாரணை நேற்று நடந்தது. ஸோ அந்த விசாரணையில் பார்த்தீங்க அப்படின்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைட்லையும் சரி, இந்த பக்கம் censor போர்டு சைட்லையும் சரி, ரெண்டு பேருமே அவங்களுடைய தரப்பு வாதத்தை முன் வச்சாங்க. ஸோ அது வந்து கடைசியில் ஒரு பெரிய விவாதமாகவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ censor போர்டு சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அவசர வழக்கு தொடர்ந்த உடனே என்ன ஏது அப்படின்னு எங்ககிட்ட ப்ராப்பராக விசாரிக்காம நீங்க வந்து ரீசென்சாருக்கு ஒரு தடை விதிச்சிட்டீங்க, censor சர்டிஃபிகேட் உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கான ஒரு டைமே வந்து நீங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி ரீசென்சார் அப்படிங்கிறது ஒரு டெம்பரரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைடில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஆல்ரெடி எங்களுக்கு பதினாலு கட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பதினாலு கட்டு நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணிட்டோம். பதினாலு கட்டு முடிச்சுட்டா யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதா தானே சொல்லியிருந்தீங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் பண்ணி முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப ஏன் ரீசென்சாருக்கு வந்து போகணும்? அதே மாதிரி இப்போ அந்த படத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பார்த்த உடனே சொல்லியிருக்கலாமே, அதுக்கு ஏன் நீங்கள் நாலு நாள் டைம் எடுத்து யோசிச்சு அதுக்கப்புறமா வந்து படத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது நாங்கள் ரீசென்சாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு அப்போ ஏன் வந்து சொல்றீங்க? ஸோ நீங்கள் வந்து இதில் எதுவுமே வெளிப்படையாக இல்லை. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் எதுவுமே எங்களுக்கு ப்ராப்பரான தகவல் கொடுக்கல, சொல்லப்போனால் வெளிப்படையாக இல்லை அவங்க அப்படிங்கிற மாதிரி கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் censor போர்டு சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ censor போர்டில் படம் பார்க்கும்போது யாராவது ஒருத்தருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னாலே அதை வந்து நாங்கள் ரீசென்சாருக்கு அனுப்பிடுவோம். அது இல்லாமல் இதில் வந்து ஆயுதப்படையை கரெக்டாக காட்டியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதனால இது சம்பந்தமான புகார் வந்து இப்போ censor போர்டுடைய தலைவருக்கே போயிருக்கு. இந்த புகார் கொடுத்தவங்க யாரு அப்படிங்கிறத நாங்கள் censor சர்டிஃபிகேட் கொடுக்குற வரைக்கும் படத்துடைய டீமுக்கு வந்து சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. அது இல்லாமல் இப்போ வந்து இது ஆயுதப்படை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு censor சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு அதெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணணும். ஸோ சட்டப்படி தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து கரெக்டாக முடிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி censor போர்டு சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. உடனே கேவிஎன் சைட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து எங்களுக்கு படம் சொன்ன டேட்ல ரிலீஸ் பண்ணல அப்படின்னு நிறைய லாஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னும் தள்ளி போனா எப்படி, எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேவிஎன் தரப்புல வந்து கேட்குறாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறமா ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, censor போர்டு கிட்ட சரி நீங்க வந்து ரீசென்சார் பண்ணி எப்போ சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க, இதுக்கு எவ்வளோ டைம் உங்களுக்கு எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு censor போர்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் ரீசென்சார் குழு அமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இருபது நாட்கள் தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க படம் பார்த்துட்டு ஓகேவா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் ஆயுதப்படை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கூப்பிட்டு அவங்க கிட்டயும் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது வந்து எப்போ முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, ஆனால் ரீசென்சார் குழு அமைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இருபது நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி censor போர்டு சைட்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜட்ஜு சொல்லிட்டாரு இந்த மாதிரி, சரி ஓகே இந்த வழக்கு விசாரணையை வந்து என்னால் ஒரு நாள்லயே வந்து மொத்தத்தையும் விசாரிச்சு தீர்ப்பும் கொடுக்க முடியாது, ஸோ அதனால இந்த ஒரு வழக்கு விசாரணை இதுக்கான தீர்ப்பை வந்து நான் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் டேட் எல்லாம் எதுவுமே சொல்லாம அப்படியே இந்த தீர்ப்பை நான் தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லி அப்படியே முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இவங்க இருபது நாள் அந்த censor குழு அமைக்கிறதுக்கு, ரீசென்சார் குழு அமைக்கிறதுக்கே இருபது நாள் அப்படின்னா அதுக்கப்புறம் எப்போ அது ப்ராசஸ் நடந்து எப்போ வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் படம் வந்து பிப்ரவரி எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணால் பண்ணதான், அப்படி இல்லைன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த jananayagan படம் ரிலீஸ் ஆகும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? படம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆனால் கரெக்டாக இருக்குமா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் jananayagan ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காம Info three sixty சிக்ஸுக்கு subscribe பண்ணிருங்க.